அடுத்த அடிப்படை தியான பயிற்சியில் பார்த்தீங்கன்னா ஐந்தாவது பயிற்சி என்னன்னா இம் ம் என்னும் மகாமந்திர பயிற்சி. இந்த பயிற்சி பார்த்தீங்கன்னா அநாகதம் முடிஞ்சதுக்கப்புறம், அநாகதம் தான் மூச்சு பயிற்சி பண்ணோம் நம்ம நாசிகா முத்திரை வச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா விஷுக்தி, ஆக்ஞா, சஹஸ்ராரா இந்த மூணு சிறப்பாக நடக்கிறதுக்கான பயிற்சி வந்து இந்த இம் மந்திரத்தை வந்து நம்ம சத்தமாக சொல்லணும். அது சொல்லும்போது இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வைப்ரேஷன், ஒரு இயக்கம் புரியும். அந்த சத்தத்துலேயும் நீங்கள் நிறைய உணரலாம். அதாவது ஏதோ ஒரு உலோகத்தோட சேர்ந்தா மாதிரி ஒரு சத்தம் வரும். அப்படியே நீங்கள் மந்திரம், அதாவது இந்த பிரணவ மந்திரத்தை மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதாவது மீண்டும் மீண்டும் கொஞ்சம் அப்படியே தம் கட்டி சொல்லிட்டு திரும்ப வந்து அதை இது பண்ணணும், விடணும். இப்படி தொடர்ந்து பண்ணலாம் ஒரு 11 தடவை.